தமிழ் சீரியல்களுக்கு பெயர் போன சன் டிவியுடன் கடும் போட்டியில் விஜய் டிவி தொடர்கள் உள்ளது. குடும்ப பாங்கான கதைகள், இளைஞர்களை கவரும் தொடர்கள் என எல்லா தொலைக்காட்சிகளிலும் விறுவிறுப்பான சீரியல்கள் ஒளிபரப்பாகிறது. பாக்ஸ் ஆபீஸ் சாதனை பற்றி தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வம் காட்டுவது போல் சின்னத்திரை சீரியல்களின் டிஆர்பியை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வம் காட்டித்தான் வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த வாரத்தின் தொடர்களில் டிஆர்பியில் டாப்பில் வந்த சீரியல்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதுநாள் வரை டாப் ஃபைவ் இடத்தில் சன் டிவி தொடர்களின் சாதனை கொஞ்சம் முறியடித்து விஜய் டிவியின் இரண்டு தொடர்கள் இப்பொழுது டாப் ஃபைவ் இடத்தில் பெற்றுள்ளது. இதில் ஐந்தாவது இடத்தில் பாக்யலட்சுமி சீரியல் இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்தில் வானத்தை போல சீரியல் உள்ளது. மூன்றாவது இடத்தில் சிறகடிக்கும் ஆசை சீரியல் இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தில் kayal சீரியல் உள்ளது. எப்பொழுதுமே தன் நிலைநாட்டிக் கொண்டிருக்கும் singapenne சீரியல் முதலிடத்தில் உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.